வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். இதில் வந்து தன்னோட மனைவியோட கழுத்தில் அந்த செயினை வந்து ரெண்டு திருடர்கள் வந்து பறிச்சுட்டு போகிறாங்க. அந்த நபரால் வந்து அவருடைய கணவரால் இறங்கி, அதை வண்டியிலிருந்து கீழே விழுந்துட்டார். பெரிய அடியில் எதுவும் படல, பட் இறங்கி ஓடி போய் அவரால் காப்பாற்ற கூட முடியல. இந்த இடத்துல செல்ஃப் டிஃபென்ஸ் மட்டும் பத்தாது, ஃபிட்னஸும் தேவை. அதுக்கான வீடியோ பாருங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? இந்த வீடியோவில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த மனிதர், அதாவது தன்னுடைய மனைவியை தான் செயினை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. உயிருக்கே கூட ஆபத்து வந்திருக்கலாம், ஓகேங்களா? ஒரு உயிருக்கே ஆபத்து வச்சுங்களேன், உயிருக்கே ஆபத்து நடக்குது அந்த இடத்துல, ஓகேங்களா? அந்த கண்டிஷன்ல கூட அவரால் எந்திரிச்சு போயிட்டு அவங்க காப்பாற்ற கூடாதுன்னா இல்லை, அவரால் முடியல. காரணம் ஃபிட்னஸ் கிடையாது, ஓகேங்களா? ஸோ பிசிக்கல் ஃபிட்னஸ்ங்கிறது எந்த அளவுக்கு தேவைங்கிறத இந்த ஒரு வீடியோல உங்களுக்கு புரிஞ்சுவீங்க, ஓகேங்களா? இது மாதிரி நிறைய சம்பவம் நடந்திருக்கு. தான் குழந்தையோட காப்பாற்ற முடியாத அளவுக்குலாம் பிசிக்கல் ஃபிட்னஸ் இல்லாம நிறைய வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் நிறைய நட- நடந்திருக்குது. ஸோ பிசிக்கல் ஃபிட்னஸ்ங்கிறது நீங்களே கெடுத்துக்கிறது தான், ஓகேங்களா? எது கண்ணெல்லாம் படுதோ அதெல்லாம் சாப்பிடுறது, எது கையெல்லாம் கிடைக்குதோ அதையும் சாப்பிடுறது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்துட்டு சாப்பாடு சரியா சாப்பாடு, குடி, இந்த குடி எந்த- எந்த பழக்கமா இருக்கட்டுமே, ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க உங்க பாடி கெடுத்துக்கிறீங்க. இன்னொரு விஷயம் வந்து, கடவுள் எல்லாத்துக்குமே பிறக்கும்போது ஹேண்டிகேப்டுங்கிறது வேற விஷயம். நல்ல மனிதர், நல்ல எல்லாருக்கும் உள்ள மாதிரி தான் உங்களுக்கு ஹியூமன் பாடி கொடுத்துருக்காரு, ஓகேவா? கெடுத்துக்கிறது நம்ம இடையில நம்ம வந்து சரியான உணவு, சரியான உணவுனா நீங்க சரியான உணவு எடுத்தா பிரச்சனையே இல்லை. சரியில்லாத உணவுகளை எடுத்து உங்க பாடி கெடுத்துக்கிறீங்க, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இப்போ இந்த ஃபிட்னஸ் அந்த இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு கீழே விழுந்தவர் எந்திரிச்சு போயிட்டு அவனை சட்டையை பிடிச்சி இழுத்துருக்கலாம், ஓகேங்களா? அவர் எந்திரிக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து அவன் அவனும் பிளான் பண்ணி தான் ஆளையும் இந்த மாதிரி விஷயம் பண்ணுவானுங்க. ஸ்நாச்சிங் பண்றவங்க, திருட்டுத்தனம் பண்றவங்க பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த சப்ஜெக்ட் விஷயமா நான் உங்களுக்கு எக்ஸசைஸ் போடுறேன். இது லேடிஸ் ஜென்ஸ் நீங்க யாரும் பண்ணலாம். பதினஞ்சு எக்ஸசைஸ் பண்றேன், ஓகேங்களா? ஃப்ரீ எக்ஸசைஸ் தான். Two kilometre two to three kilometres நீங்கள் வாக்கிங் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் முடிஞ்சா வாக் பண்ணுங்க. வாக் பண்ண முடியல நீங்க இந்த எக்ஸசைஸ் நீங்க வீட்டிலே கொஞ்சம் ஓப்பன் பிளேஸ்ல நீங்க பண்ணலாம். அஞ்சு எக்ஸசைஸ் ஸ்டாண்டிங், அஞ்சு சிட்டிங் பொசிஷன்ல, அஞ்சு வந்து படுத்து பண்ண போறோம். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியான வீடியோ போடுறேன். இது நீங்க யார் வேணாலும் பண்ணலாம், ஓகேங்களா? நீங்க வந்து கவுண்டை மட்டும் நீங்க அதிகம் பண்ணிக்கணும். நான் ஃபிட்னஸ் தான் இருக்கிறேன், நான் வந்து பண்ண அவசியம் கிடையாது அப்படிலாம் இல்ல. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு செட் ஆகும். நான் பொதுவா இந்த வீடியோ போறது யாருக்குன்னா, நீங்க உங்களால முடியல, எக்ஸசைஸ் ஜிம்முக்கு போக முடியல, இல்ல நீங்க வீட்ல இருந்து எக்ஸசைஸ் பண்றீங்க, ஆனா நீங்க ஓவர் ஃபேட்டா இருக்கீங்க, ஓவர் குண்டா இருக்கீங்க, உங்க லெக் மட்டும், அது பொதுவா வந்து ஃபேட் எங்க போடும்? அப்டமன், அது லோவர் அப்டமன், இன்னர் தைஸ், ஓகேங்களா? உங்களோட பட் இந்த ஏரியா நம்ம இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இந்த சைடு இதை நம்ம வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இந்த எக்ஸசைஸ் பண்ண போறோம், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கும் எக்ஸசைஸ், ஆனா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அஞ்சு எக்ஸசைஸ் அஞ்சு எக்ஸசைஸ் பண்ண போறோம் ஸ்டாண்டிங்ல. பாருங்க, கவுண்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு அதிகமா நான் சொல்ல மாட்டேன், ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் தான் இருக்கும். பட் நான் வந்து பண்றது ஒரு அஞ்சு டு ஆறு இல்லை ஒரு பத்து கவுண்ட் பண்ணேன், ஓகேங்களா? ஆனா நமக்கு லென்த் வீடியோ வந்து லென்த்தா போகலாம்னு சொல்லிட்டு நான் இந்த இந்த வீடியோஸ் போடுறேன், பாத்துங்க. பொசிஷன் நீங்க நார்மலா நிக்கிறீங்க, ஓகேங்களா? ஒரு two to three kilometre walk பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்க பண்ண ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க, இந்த பொசிஷன் வந்து நார்மல் பிரீத் நான் விடுறேன் பாத்தீங்களா? அதை வந்து என்ன பண்றேன் பாருங்க, இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த பொசிஷன் பாருங்க, லைட்டா லைட்டா இடுப்பு நம்ம ஆர்ச் பண்றோம். இந்த பாருங்க, ஆப்ஸ் ஃபுல்லா இழுக்கும், டவுன். இது போல நீங்க ஒரு டுவெண்ட்டி கவுண்ட், ஓகேங்களா? ஸோ நம்ம அஞ்சு எக்ஸசைஸ்மே ஒன்னா தான் பண்ண போறோம். One by one by one ஒன்னா பண்ண போறோம். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும், ரிசல்ட் ரொம்ப பெட்டரா இருக்கும், ஓகேங்களா? ஸோ அஞ்சு எக்ஸசைஸ் பண்றீங்க, அஞ்சுல ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் இது டுவெண்ட்டி கவுண்ட் பண்றீங்க, ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி கவுண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பாருங்க, அதே தான் பிரீத் அவுட் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறோம். அடுத்து பாருங்க, கை இந்த சைடு வச்சுக்கோங்க, இந்த பொசிஷன் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வச்சுட்டு இங்க பாருங்க, டவுன் பண்றீங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி. ஓகே, இது மாதிரி என்ன பண்றீங்க, டுவெண்ட்டி கவுண்ட் லெஃப்ட் சைட் பண்றீங்க. அடுத்தது ஃபுல்லா ஃப்ரீயா விட்டணும். ஓகேங்களா? இந்த மசில்ஸ், இந்த பைசப் மசில்ஸ் வந்து இந்த வந்து கால் வந்து டச் ஆகிறதுக்கு ஃப்ரீயா என்ன பண்றீங்க, இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பண்றீங்க. ஓகேங்களா? ரெண்டு கிளாஸ் முடிச்சுங்களா? மூணாவது எக்ஸசைஸ் பாத்துங்க. இந்த பாருங்க, இந்த கிராஸ்லாம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நீங்க கிராஸ்ல எதுவுமே பண்ண வேணாம். கிராஸ் பண்ணலாம், பட் தவறு ஒன்றும் கிடையாது. பட் நீங்க கிராஸ் பண்ண வேணாம். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு ஃபேட் இருக்கும், லெக்ல மூவ்மெண்ட் பண்ணுங்க, தூக்கம் பண்ணி வரும்போது நீங்க ஸ்டாண்டிங்ல என்ன பண்ணுங்க, முடியலாம் ஏதாவது கட்டை கூட இப்படி பிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இது கட்டை மேல கூட நீங்க கை வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டு ஒண்ணுல நீ ரைஸ் மட்டும் பண்றீங்க. இந்த பாருங்க, one two three four five six, இது மாதிரி என்ன பண்றீங்க, செவன் எயிட் நைன் டென் பண்ணிட்டீங்களா? அதே அதே லெக் வந்து என்ன பண்றீங்கன்னா சைட்ல ஒன் டூ த்ரீ ஃபோர், இது மாதிரி என்ன பண்றீங்க, டென் கவுண்ட். இது டுவெண்ட்டி கவுண்ட் லெஃப்ட்ல பண்றீங்க. அதே மாதிரி என்ன பண்றீங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர், இது மாதிரி ஃபைவ் டென் பண்ணிட்டீங்க. அப்படியே சைடில் என்ன பண்றீங்க, ஒன் டூ, சிம்பிளா இருக்கும். நல்லா பிரீத் அவுட் பண்ணி பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஸ்பீச் பண்றதுனால, ஸ்பீச் கொடுத்துட்டு நான் பண்றதுனால பிரீத் அவுட் நான் உங்களுக்கு வந்து சும்மா சும்மா ஞாபகப்படுத்த அவசியம் கிடையாது. ஒரு ஒரு எக்ஸசைஸ்ல இந்த இதே எக்ஸசைஸ் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ புரியுதுங்களா? ஸோ பிரீத் அவுட் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? பிரீத் அவுட் இருந்தால் உங்களுக்கு நல்ல மசில்ஸ் வந்து ஆக்சிஜன் கரெக்டாக உங்களுக்கு போகும். இதனால உங்களுக்கு வந்து நீங்க ஃபேட் ரெடியூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம மூணு எக்ஸசைஸ் பார்த்துட்டோங்களா? சிம்பிளான எக்ஸசைஸ் தான், எல்லாமே ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? இப்போ அடுத்த எக்ஸசைஸ் பார்த்துங்க. நம்ம இங்க என்ன பண்றோம், காலை இந்த பொசிஷன் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பிரிச்சு வச்சுட்டு இந்த பாருங்க, கை மாதிரி வச்சுக்கிறீங்க, எவ்வளவு முடியுது. ஓகேங்களா? இந்த பாருங்க, ஸ்ட்ரைட்டாவே இந்த பாருங்க பொசிஷன் இருக்குது. பாருங்க, ஒன் டூ, இந்த மாதிரி பாருங்க, நல்லா பாருங்க. ஃபுல்லா மேக்ஸிமம் லைட்டா நீங்க வந்து டோ வந்து லைட் அப் பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஓகேங்களா? பட் உங்களுக்கு ஃபுல்லா இது பொசிஷன் கரெக்டாக இருக்கணும். இந்த இடத்துல ஃபுல்லா லோடு போகும், உங்களுக்கு இன்னர் தைஸும் லோடு போகும். ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்றோம், நாலு எக்ஸசைஸ் பார்த்தோம். ஓகேங்களா? இது எல்லாமே ஸ்டாண்டிங் தான். நீங்க உங்களால கண்டிப்பா கம்பல்சரி உங்களால பண்ண முடியும். முடியாத எக்ஸசைஸ் ஒண்ணுமே கிடையாது. இப்போ நம்ம இந்த ஒரு எக்ஸசைஸ் மட்டும் பாருங்க, உங்களுக்கு லெக்ல வந்து கொஞ்சம் லோடு போகும். நம்ம வந்து மெயின் மெயினாக நம்ம இந்த அப்டக்டர் மசில்ஸ் தான் நம்ம பண்றோம். ஸோ அதனால ஏன்னா இங்க தான் அதிக சதைகள் இருக்கும். அப்போ என்ன பண்றோம், நீங்க ஏதாவது சப்போர்ட் இருக்குங்க. ஓகேங்களா? ஏதாவது சப்போர்ட் பிடிச்சிங்க. ஏன்னா இது எல்லாருக்கும் பண்ண முடியும். ஒரு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஹார்டான எக்ஸசைஸ் ஒன்று கிடையாது. ஸோ ஏதாவது சப்போர்ட் வச்சுங்க. மேக்ஸிமம் என்ன பண்றீங்க, உட்காருங்க நல்லா அப்படின்னு. ஓகேங்களா? இது வந்து சுமோ ஸ்குவாட் தான். ஸோ ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? அது பெரிய கஷ்டம் ஒன்றும் கிடையாது. பொறுமையா பண்ணுங்க. பிரீத்திங் இது சிம்பிள். ஓகேங்களா? இது வந்து பெரிய, நான் இது பத்தி இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஹார்டான எக்ஸசைஸ் கொடுத்துருக்கேன். சில பேர் கேட்டிருக்காங்க, நல்லா இன்னும் சூப்பர் ஒரு மாஸ்டர் ஒர்க் மாதிரி கேட்டிருக்காங்க, நான் கொடுத்துருக்கேன். பட் இந்த எக்ஸசைஸ் இருக்கிற ரொம்ப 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 ஈஸியான எக்ஸசைஸ். ஆனால் ரிசல்ட் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த அஞ்சு எக்ஸசைஸ் பண்ண பாத்தீங்களா ஸ்டாண்டிங்ல, இந்த அஞ்சு எக்ஸசைஸ் நீங்க கண்டினியூ பண்றீங்க. ஓகேங்களா? கண்டினியூ டுவெண்ட்டி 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 பாருங்க, வீடியோ பாத்துங்க. ஒரு முறை நீங்க பண்ணிட்டீங்கன்னா அடுத்த முறை உங்களுக்கு ரிமைண்ட் பண்ண அவசியம் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். ஈஸியாக உங்களுக்கு இந்த அஞ்சு எக்ஸசைஸ் முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? அடுத்த சிட்டிங்ல பண்றோம், ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த எக்ஸசைஸ் பண்ணோம் பாத்தீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இப்போ நம்ம ஸ்டாண்டிங்ல பண்ண எக்ஸசைஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க சிட்டிங்லையும் பண்ணலாம். சிட்டிங்னா இப்போ இந்த மாதிரி நான் சொல்றது வந்து கீழே ஃப்ளோர்ல நம்ம உட்காந்துட்டு பண்ண போறோம், அது வேற. இந்த ஸ்டாண்டிங் பண்ண எக்ஸசைஸ் எல்லாமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிட்டிங்ல கூட நீங்க பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களால வந்து நிக்கிறது ரொம்ப நேரம் நிக்க கால் பெயினா இருக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது நீங்க நம்ம பண்ண எக்ஸசைஸ் எல்லாமே பாத்துங்க. இந்த பாருங்க, ஏன்னா நம்ம வந்து அந்த லாஸ்ட்டாக பண்ண அந்த ஒரு எக்ஸசைஸ் சுமோ ஸ்குவாட் மட்டும் தான் நம்ம வந்து லெக்குக்கு ஃபோக்கஸ் பண்ணோம். மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆப்ஸுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணோம். சைடுக்கு, ட்ரெபீசியஸ்க்கு, நம்மளுடைய ஆப்ஸுக்கு, அதாவது டார்சல், லேட்டரல், ஒரு டார்சல், இந்த மசில் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சைடில், இந்த சைடில் இந்த பாருங்க, இந்த ரொட்டேட் பண்ணது ஓகேங்களா. அதுக்கப்புறம் நம்ம நீ ரைஸ் பண்ண இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா உங்க லோடு போகும். ஆப்ஸ் நல்லாவே லோடு போகும். இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பாருங்க, சைடில் சைடில் ஏதோ பிடிச்சிக்கலாம் நீங்கள் ஓகேங்களா. ஒன்றும் கிடையாது, உங்களால் முடியல, ஓவர் ஃபேட்டாக இருக்குங்க, ஏன்னா நின்றுட்டு ரொம்ப பண்ண முடியல, நீங்கள் மாதிரி என்ன பண்ணலாம், இந்த மாதிரி இது பண்ணிட்டு ஏதாவது கையில் முழு கட்ட மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சேர், வீட்டில் சேர் இருக்கும் மாதிரி, பெஞ்சு மாதிரி இந்த மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் பாட்டு ரிலாக்ஸாக பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் மட்டும் நீங்கள் நின்று பண்ணுறத உட்காந்து பண்ணும்போது லோடு நல்லா ஆப்ஸில் போகும் ஓகேங்களா. அந்த பாருங்க, இந்த மாதிரி ஒன் டூ த்ரீ ஃபோர் இது மாதிரி அதே மாதிரி சைடில் இது மாதிரி டென் டென் கவுண்ட் ஃப்ரண்டில், டென் கவுண்ட் சைடில், டென் கவுண்ட் ஃப்ரண்டில், டென் கவுண்ட் சைடில் ஓகேங்களா. லாஸ்ட் நம்ம பண்ணது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெஞ்ச் கூட வச்சுக்கோங்க. அந்த பாருங்க, பெஞ்சை டச் பண்ணுங்க, எந்திரிச்சிங்க, டச் பண்ணுங்க, எந்திரிச்சிங்க ஓகேங்களா. இது ரொம்ப ஈஸி. அதே எக்ஸசைஸ் ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் இதையும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. இதில் ஸ்டாண்டிங் எக்ஸசைஸ்ல அடுத்து நம்ம வந்து பாருங்க, ஃப்ளோர், அதாவது சிட்டிங் பண்ண போகிறோம் ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்ச இந்த பொசிஷன் உட்காந்து ஓகேங்களா. இந்த பாருங்க, ஓகே, இந்த மாதிரி கால் விரிச்சு வச்சுக்கோங்க. விரிச்சு சிட்டிங் நம்ம பண்ண போகிற first exercise number one exercise சிட்டிங்ல இந்த பாருங்க, உங்களால் இவ்வளோ டச் பண்ண முடியலையா, பரவாயில்ல, இந்த பாருங்க இப்படி இருந்துட்டு ஓகேங்களா. இங்கே என்ன பண்ணுறீங்க, கை வச்சுங்க, இந்த பாருங்க, முடிஞ்ச டச் பண்ணுங்க, இல்லை இந்த பாருங்க, ஒன் லெஃப்ட் சைடு மட்டும் தான் பண்ணுறீங்க. இந்த ஆல்டர்னேட்டிவ் நம்ம பண்ணல, சேர்ந்து தான் பண்ணுறோம். இந்த பாருங்க, ஒன் ஃபுல்லாக டூ த்ரீ ஃபோர் ஃபைவ், இந்த மாதிரி ஃபைவ் டென் கவுண்ட் லெஃப்ட்டில். அடுத்தது இந்த பாருங்க, ரைட் லெக்க ஆல்டர்னேட்டிவ் லெஃப்ட் டச் பண்ணுது. இந்த பாருங்க, இது போல் டென் கவுண்ட் இந்த சைடில், ten count left side, ten count right side, ten count. Okay, முடிஞ்சுங்களா. இப்போ அது நம்ம என்ன பண்ணுறோம், டுவெண்ட்டி கவுண்ட் ஆல்டர்னேட்டிவ் பண்ணுறோம். இந்த பாருங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர், இந்த மாதிரி நல்லா லாங் பீரியட் பண்ணி டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுறீங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்தா உங்களுக்கு ஒரு செட். ஓகே, முடிஞ்சுங்களா. சிட்டிங் நம்ம பண்ண போகிறது. அடுத்து வந்து பார்த்துங்க, இந்த பாருங்க, இப்போ நம்ம ஸ்ட்ரென்தனிங் கொடுக்குறோம். எது கொடுக்குறோம், நம்ம லோவர் பாடி கொடுக்குறோம், ஆப்ஸும் கொடுக்குறோம், ப்ளஸ் நீங்கள் உங்களுடைய மசில்ஸ் அப்பர் மசில்ஸ் கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணுறீங்க, ஒன்று செய்யணும், அந்த பாருங்க, இப்படி காலை க்ளோஸ் பண்ணிக்கிங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இந்த பாருங்க, பாடி அப் பண்ணிக்கங்க ஓகேங்களா. அப் பண்ணிட்டு மேக்ஸிமம் அப் பண்ணுங்க, பாருங்க, இப்படி க்ளோஸ் கொண்டு வாங்க, அப்படி கொண்டு போவோம் ஓகேங்களா. டூ த்ரீ, எவ்வளோ முடியுதோ உள்ளே கொண்டு வாங்க க்ளோஸில். ஓகே, இந்த மாதிரி பாருங்க, என்ன பண்ணுறீங்க, ஒரு டுவெண்ட்டி ஓகேங்களா. இப்போ நம்ம சிட்டிங்கில் என்ன பண்ணுறோம், இந்த பாருங்க, இந்த மசில்ஸ்க்கு இந்த சின்ன ஒர்க் அவுட்கே மசில் எனக்கு அப்டமன்ல கிராம்ப் ஆகுது, பிடிக்குது ஓகேங்களா. ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இந்த பாருங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மசில் பிடிச்சினா நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரீயாக போட்டு லாங் பிரீத் பண்ணுங்க. ஒரு பொசிஷனை பாருங்க. ஃபர்ஸ்ட் பொசிஷன் நான் எந்திரிச்சேன், மசில் பிடிச்சது, டர்ன் பண்ணி எந்திரிக்கும் போது மசில் பிடிக்கும். ஓகே, எல்லாமே சின்ன சின்ன அனுபவங்கள் தான். ஸோ அதை ப்ராக்டிகல் நம்ம ப்ராப்பராக பண்ணணும். ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நம்ம ரெண்டு எக்ஸசைஸ் பண்ணோம். ஓகேங்களா? ஒன்று இந்த ஃபிஷ் பண்ணோம், செகண்ட் லெக் நம்ம க்ளோஸ் பண்ணோம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம் பாருங்க. இந்த பாருங்க, கை நல்லா வச்சுக்கோங்க, பிடிச்சிங்க. இந்த பாருங்க, ஓகே, இப்போ பார்த்துங்க, பிடிச்சிங்களா? ஃப்ரீயாக இந்த பொசிஷன் வச்சுங்க. வச்சுக்கிட்டு சிங்கிள் ரைட் லெஃப்ட் பாருங்க, ஒன் டூ த்ரீ. இந்த நீ இங்கே வரும். ஓகேங்களா? இந்த பாருங்க, அப்படி ஆ பாருங்க, நல்லா பாருங்க. இங்கேருந்து one two three, ten count, ten count. இப்போ என்ன பண்ணுறோம், ஆல்டர்னேட்டிவ். ஓகேங்களா? இங்கேருந்து பாருங்க, ஒன், இது போல டென் டுவெண்ட்டி கவுண்ட். ஓகேங்களா? டென் டென் டுவெண்ட்டி. இப்போ நம்ம மூணு கிளாஸ் பண்ணுறாங்களா? ஓகே, இப்போ மூணு கிளாஸுமே பாருங்க. இப்போ இதுல நம்ம பிடிக்குது, நல்ல லோடு போகும், ஆனால் சிம்பிளான எக்ஸசைஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம சிட்டிங்ல மூணு வேரியேஷன் பார்த்துட்டோம். ஓகேங்களா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி. நான் என்ன ten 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 twenty அந்த மாதிரி பண்ணோம். ஓகேங்களா? இது ஈஸி மெத்தட் நம்ம கொண்டு வரணும். டேரக்டாக நம்ம வந்து டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிடலாம் ஆல்டர்னேட்டிவ். பட் அது மாதிரி பண்ணாம ten count right, ten count left, twenty count continue நம்ம பண்ணுறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக நீங்கள் பண்ணலாம், பெரிய ஒரு கஷ்டம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம மூணு கிளாஸ் பண்ணோம், நாலாவது கிளாஸ் பாருங்க. சரிங்களா? ஓகே, இந்த பாருங்க, இது கொஸ்டின் பார்த்து கொஞ்சம் இது உங்களுக்கு கஷ்டமா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பட் இது ஒன்றும் பெரிய அவ்வளோ கஷ்டம் கிடையாது. இது சைட்டாக வைங்க. இந்த பாருங்க, இது எனக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட். ஓகேங்களா? நார்மலாக வைங்க. ரைஸ் பண்ணுறீங்க, ரைட்டை ரைஸ் பண்ணுறீங்க, லெஃப்ட்டை வந்து பாருங்க, ஒன் டூ த்ரீ. இது வந்து உங்களுக்கு அப்டமல் கிடையாது, உங்களுடைய குவார்டர் மசில் லோடு போகும். நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி என்ன பண்ணுறீங்க, டென் கவுண்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷன் வந்து ஒன் டூ த்ரீ. டேரெக்டாக உங்களுக்கு இந்த மசில்ஸ் தான் லோடு போகும், இந்த மசில்ஸ் பிடிக்கும். ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க உங்களுக்கு இங்கே தான் டிஃப்ரெண்டாக இருக்கும் எக்ஸசைஸ். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம நாலு கிளாஸ் பார்த்தோம். ஓகேங்களா? நம்ம ஓவரால் எல்லா மசில்ஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறோம். நாலு கிளாஸ் பார்த்தோம். இப்போ அஞ்சாவது கிளாஸ் பாருங்க. இந்த பாருங்க. ஓகேங்களா? இந்த பாருங்க, நம்ம இந்த மாதிரி பொசிஷன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த சைடில் பாருங்க. ஓகேங்களா? ஸோ சிட்டிங் நமக்கு இந்த பொசிஷன் பாருங்க. ஹிப் நல்லா ரைஸ் பண்ணுறீங்க. இது எங்கன்னா உங்களுடைய குளூட்டஸ். ஓகேங்களா? உங்களுடைய பேக் குளூட்டஸ் மசிலுக்கு நம்ம பண்ணுற எக்ஸசைஸ் தான். ஓகேங்களா? இதில் நீங்கள் இது முடிஞ்சால் இந்த மாதிரி உங்களால் பேலன்ஸ் பண்ண முடிஞ்சா இந்த பாருங்க, நான் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி காலை க்ளோஸ் விட்டு வச்சுக்கிறீங்க, எந்திரிக்கிறீங்க, புஷ் புஷ் பண்ணுறீங்க, கீழே ஃபுல்லாக குளூட்டஸ் லோடு போகும், டவுன். இந்த மாதிரி பண்ணுறீங்க. ஒருவேளை உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்குது, குளூட்டஸ்க்கு வந்து எனக்கு வேறு எக்ஸசைஸ் வேணும் அப்படின்னா இந்த பாருங்க, நீங்கள் இதுவும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி பொசிஷன் இருக்கு. ஓகேங்களா? இந்த பாருங்க, இந்த மாதிரி பொசிஷன் வருங்க. இந்த மாதிரி இருந்துட்டு ஒரு ஒன், இந்த மாதிரி டென் கவுண்ட். இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு அப்டக்டர் மசில்ஸ், அதாவது சாரி அடக் அப்டக்டருக்கும் லோடு போகும், இன்னர் சைஸில் உங்களுக்கு குளூட்டஸ்க்கும் கரெக்டான எக்ஸசைஸ் போகும். ரொம்ப சிம்பிளான சிம்பிளான எக்ஸசைஸ் தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இது கூட சேர்த்து பண்ணாலும் கூட அது கூட நீங்கள் இதே சேர்த்து பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிட்டிங்கே மேக்ஸிமம் வந்து அஞ்சு அஞ்சு ஆறு கிளாஸ் பார்த்துப்போம். ஓகேங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் படுத்துட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்துங்க. இந்த பாருங்க, ஓகேங்களா? படுத்துட்டீங்க, படுத்தாச்சு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். இந்த பாருங்க, இந்த மாதிரி நீ க்ளோஸ் பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சைடில் வச்சுக்கோங்க. கால் இந்த பொசிஷன். இந்த பாருங்க சைடில். ஓகேங்களா? அப்படி இங்கிட்டு பாருங்க, இந்த பாருங்க, கால் வச்சுங்க, சைடில் டச். ஒன் டூ த்ரீ. நல்லா இந்த உங்களுக்கு வந்து இந்த டார்சல் மசில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டரல் லேட்டரல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டரல்ஸ், அதாவது இந்த சைடில் உங்களுக்கு சைடு ரைட் சைடில் ஃபுல்லாக லோடு போகும். இந்த மசில்ஸ் எல்லாம் கரைய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? உங்களுடைய இந்த ஹிப்ஸ் அதெல்லாம் இடுப்ஸ் அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? பார்த்துங்க, அவர் பிரீத் அவுட் டுவெண்ட்டி கவுண்ட் இந்த சைடில் ஈஸி தான், ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. அதே மாதிரி பாருங்க ஃபுல்லாக. ஆனால் இப்படி பண்ணும்போது நீங்கள் இப்படி திரும்ப கூடாது. ஓகேங்களா? ஸோ இங்கே தான் இருக்க போகிறோம். பாருங்க, ஓகே. இது போல என்ன பண்ணுறீங்க, ஒரு டுவெண்ட்டி கவுண்ட். ஓகேங்களா? லெஃப்ட் சைடு ஒரு டுவெண்ட்டி கவுண்ட், ரைட் சைடு ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணுறீங்க. படுத்துட்டு பண்ணுறதுல ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தோம். ஓகேங்களா? அதே வந்து பாருங்க, இந்த பாருங்க, இந்த இங்கே செஞ்சு காட்டுறேன். இந்த பாருங்க, ஓகே. இந்த மாதிரி படுத்துட்டீங்களா? ஒன்றும் செய்யணும். இந்த பாருங்க, பாடி ஃப்ரீயாக வச்சிருக்கீங்க. ஓகேங்களா? கையை இங்கே வைங்க, எதுவுமே செய்ய வேணாம். இந்த பாருங்க, பாடி அப் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி எதுவுமே செய்யணும். இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா ஐசோமெட்ரிக் சொல்லக்கூடிய ஒரு கோட். ஒன்றுமே செய்யாமல் ஒன்று இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணுங்க. One two three four five. உங்களுடைய இடுப்பு வந்து ஃபுல்லாக ஃப்ளாட்டாக தரையில் ஒட்டியிருக்கும். நெக்கு மட்டும் நீங்கள் மேலே தூக்கிட்டீங்க, தூக்கிட்டு இப்படி மேலே பாருங்க. ஓகேங்களா? நீங்கள் லெக்லாம் ரைஸ் தூக்கணும் அவசியம் கிடையாது. பாருங்க, இந்த இடத்துல மட்டும் நீங்கள் லோட் பண்ணுறீங்க. ஒரு டுவெண்ட்டி செகண்ட் ஸ்லோவாக அப்படி என்ன பண்ணுறீங்க, எயிட் நைன் டென் லெவன் டுவெல் இந்த மாதிரி மூணு செட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? எதுவுமே செய்யணும். இந்த பாருங்க, லெக்லாம் டைட்டாக வச்சுங்க, ஒட்டி வச்சுங்க. மேலே ரைஸ் பண்ணுறீங்க, மேக்ஸிமம் மேலே அப்படி மேலே பார்த்துங்க. இடுப்பு ஃபுல்லாக ஒட்டியிருக்கும். மேலே ரைஸ் பண்ணுறீங்க ஒரு டுவெண்ட்டி செகண்ட். இந்த மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி செகண்ட் ஹோல்டு பண்ணி மூணு செட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? ரெண்டு கிளாஸ் ஆயிடுச்சு லைன் பொசிஷனில். ஓகேங்களா? இப்போ மூணாவது கிளாஸ் பார்த்துங்க. பாருங்க, இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி நீ க்ளோஸ் பண்ணிட்டீங்க. நம்ம செகண்ட் என்ன எக்ஸசைஸ் பண்ணோம், இப்படி ஹோல்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே தான் பண்ணுறோம். அதே மறுபடியும் என்ன பண்ணுறோம்னா மூணு செட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செகண்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி கை வச்சுக்கிறீங்க, இப்படி ரைஸ் பண்ணிட்டு இந்த பாருங்க, இதே நீங்கள் தூக்குறீங்க. ஓகேங்களா? முட்டியும் தூக்கிட்டீங்க, எப்படி வச்சுறீங்க, one two three four five six seven eight nine ten. இது மாதிரி டுவெண்ட்டி செகண்ட் மூணு செட் பண்ணுறீங்க, செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி செகண்டில் நீங்கள் மூணு செட் பண்ணுங்க, சூப்பராக வேறு லெவல் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், முழுக்க முழுக்க நம்ம வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட் நம்ம பண்ணது மட்டும் லேட்டரல் பார்த்தோம். இப்போ ஃபுல்லாக டார்சல், அதாவது ரெண்டு உள்ள மசில்ஸ் தான் பார்க்குறோம். ரெண்டு கிளாஸ் முடிச்சிட்டோம். மூணாவது கிளாஸ் பாருங்க, இப்போ என்ன பண்ணுறோன்னு பாருங்க. இந்த பாருங்க, இப்போ நீங்கள் இந்த மாதிரி தூக்கிட்டீங்களா? ஸோ உங்களுக்கு வயிறு பெருசாக இருக்கும்போது தூக்கி இந்த ஹோல்டு பண்ணுறது பெரிய விஷயமா இருக்கும். ஸோ தூக்கிட்டீங்க, தூக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பாருங்க, நெக்கை நம்ம ஃபர்ஸ்ட் இதை தூக்கி இந்த மாதிரி தூக்கி நீங்கள் இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒன் டூ த்ரீ இது மாதிரி முடிஞ்சால், அதாவது கழுத்தையும் தூக்கிக்கிட்டு காலையும் மூவ்மெண்ட் பண்ணுங்க. முடியலன்னா இந்த பாருங்க, கீழே வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு தூக்கிட்டீங்களா, இந்த பாருங்க ஒன், இங்கே தான் நீங்கள் கால் நீட்னா வச்சுக்கிறது, இங்கே இருந்தே இந்த பாருங்க ஒன் டூ த்ரீ ஃபோர். ஒருவேளை உங்களுக்கு பாருங்க இந்த மாதிரி இங்க இருந்து கஷ்டமா இருக்கும்போது என்ன பண்றீங்கன்னா ஒரு அஞ்சு கவுண்ட் பண்றீங்க, இருபது கவுண்ட் உங்களால் பண்ண முடியல வரும்போது கால் நேரம் நீட்டிக்கிங்க, நீட்டிட்டு ஃபாஸ்ட்டாக ஒன் டூ த்ரீ. இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், நாலு எக்ஸசைஸ் லைன் பொசிஷனில் ரொம்ப ரொம்ப ஈஸியான எக்ஸசைஸ் தான் பார்த்துருக்கோம். கரெக்டாக நீங்கள் டவுட் நான் கேளுங்க, பட் கரெக்டாக மேக்ஸிமம் தவறு பண்ணாமல் கரெக்டாக நீங்கள் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அஞ்சாவது எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இந்த எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். என்னன்னா பெரிய கஷ்டம் ஒன்று கிடையாது. ஓகேங்களா? இப்போ பார்த்துங்க, அஞ்சு எக்ஸசைஸ் பார்த்துங்க. ஓகே, இந்த பாருங்க, பொசிஷன் இருந்துட்டீங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி இந்த பாருங்க, எவ்வளோ முடியுதோ நீங்கள் இது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு துணி போட்டுங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. ஓகேவா? இப்போ காலை மிதிச்சு வச்சிட்டீங்க. உங்கள் ஃப்ரெண்டு யாராவது இருக்க சொல்லுங்க, இந்த மாதிரி பிடிச்சி சொல்லுங்க. ஓகேங்களா? இல்லையா உங்கள் ஃப்ரெண்ட் யாரும் இல்லையா, ஜன்னல் என்ன பண்ணுறீங்க, ஒரு டவல் போட்டுங்க, இல்லை ஒரு கயிறு போட்டுங்க. போட்டுட்டு இந்த பாருங்க, இப்போ சைட்டை உட்காந்துட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க, இப்படி இடுப்பு இப்படி இப்படி போகக்கூடாது, இடுப்பு சைட்டை வச்சுங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, பிடிச்சிங்களா? ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க, படுத்தாச்சு, இங்கேருந்து ரோ பிடிச்சாச்சு. இந்த பாரு, ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ். ரொம்ப சூப்பரான ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு, ஈஸியாக இருக்கும். மேக்ஸிமம் உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ரோப் பிடிச்சி பண்ணுறதோ இல்லை டவல் பிடிச்சி பண்ணுறதோ இல்லைன்னா யாராவது உங்கள் ஃப்ரெண்டு தானே கை பிடிச்சி பண்ணீங்க, நீங்கள் உட்கார வச்சு போடுறீங்க, கை பிடிச்சி நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சூப்பரான எக்ஸசைஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் பண்ண முடியும். அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் எக்ஸசைஸ் வந்து பெரிய ஹார்டான எக்ஸசைஸ் இல்லை, ஆனால் ரிசல்ட் சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ரிசல்ட் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நாங்களே கண் அதாவது கட்டிங் செஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸசைஸ் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஹெவி எக்ஸசைஸ் ஹெவி வெயிட் போட்டுலாம் இது பண்ணிட்டு இருக்க மாட்டோம். கட்டிங்னா அதாவது வந்து ஃபேட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு வரும்போது கிட்டத்தட்ட வந்து மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கவுண்ட் வரைக்கும் நாங்கள் இதை ஆல்டர் பண்ணிகிட்டே இருப்போம். ஒரு வாட்டி தொட்டோம்னா கண்டிப்பாக டூ டு த்ரீ ஹண்ட்ரட், அப்புறம் டூ டு த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணால் நாங்கள் ஒரு மோட்டிவேஷனோட பண்ணுவோம். அதுக்கு இந்த மாதிரி எக்ஸசைஸ் தான் பண்ணுவோம். ஓகேங்களா? அதனால் இது நார்மலான எக்ஸசைஸ் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு ஒன்லி கவுண்ட் மட்டும் நான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி கவுண்டாக அஞ்சு செட்டு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி அஞ்சு செட்டு கொடுத்துருவோம். ஏதாவது டவுட் தான் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்றைய காலகட்டத்தில் ஃபிட்னஸ்ங்கிறது தான் உங்களுடைய மிகப்பெரிய சொத்தாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ சொத்து சம்பாதிச்சாலும் கடைசியில் என்ன பண்ண போறீங்க, ஃபிட்னஸ்க்காக நீங்கள் ஜிம்முக்கு போக மாட்டீங்க, ஃபிட்னஸ் கிளாஸ் போக மாட்டீங்க, கிரவுண்டுக்கு போக மாட்டீங்க, ஸ்போர்ட்ஸுக்கு போக மாட்டீங்க. எங்கே போவீங்க? ஃபிட்னஸை தேடி ஹாஸ்பிட்டல் போவீங்க. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி போகிறது எதுக்கு? வாழ்க்கை முழுசும் நீங்கள் வந்து சம்பாரிச்சு கஷ்டப்பட்டுட்டு கடைசியில் மறுபடியும் கஷ்டம் படுறீங்க உடம்பு காப்பாற்றுறதுக்கு. ஓகேங்களா? அதனால் டெய்லி ஒரு நாற்பது நிமிஷம் போதும். ஓகேங்களா? ரொம்ப தேவையில்ல, அதிகபட்சம் ஒன் ஹவர் போதும் நீங்கள் ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. Morning okay, evening okay, time இல்லையா ஆஃப்டர்நூன் கூட ஓகே. உடல் உடல் உழைப்பு கொடுக்கறதுக்கு பெரிய விஷயம் கிடையாது. ப்ராப்பரான டயட், நல்ல ஒரு நீங்கள் எப்போ ஒர்க் அவுட் பண்ண போகணும், எப்போ சாப்பிடணும், சில விஷயம்லாம் இருக்குல்ல, அதை மட்டும் அதை பற்றி நான் தனி வீடியோ போடுறேன். ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான நீங்கள் கேளுங்க, அதை பற்றி ஒரு தனி வீடியோ. எப்போ நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சாப்பிடணும், ஒர்க் அவுட் முடிச்சதுக்கப்புறம் என்ன என்ன சாப்பிடணும், ப்ராப்பராக ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க நிறைய மிஸ்டேக் என்ன பண்ணுறாங்க, ப்ராப்பராக முதல்ல ஜிம் ஒர்க் அவுட் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஃபினிஷ் பண்ணணுங்கிறத நான் தனி வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் டைம் இருக்கும்போது உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஃபிட்னஸ் அண்ட் செல்ஃப் டிஃபென்ஸ் சம்மந்தமான வீடியோ கண்டிப்பாக போடுவேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Jai.